ஏய், நீ என்னடி காஃபி போட்டுட்டு இருக்க? நம்ம வீட்டில் இதெல்லாம் செய்யவே மாட்டியே.
என்னப்பா பண்றது, உன் வருங்கால மாமனார் வீடாச்சே.
ஓ,
இப்படிலாம் பண்ணாதானே அவங்களும் இம்ப்ரெஸ் ஆவாங்க.
ம்
டேய், நீ என்ன வேணாலும் பண்ணு, தயவு செஞ்சு வெக்க மட்டும் படாத. பார்க்கவே சகிக்கல.
ம்
இங்க வேலை செய்யற பொண்ணு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாரு, அதான் நானே காஃபி போடலான்னு வந்துட்டேன்.
ஓ, சரி, அதை விடு. எப்போ இந்த விஷயத்த அங்கிள்கிட்ட பேச போற?
இப்போ தானடா லவ் பண்ற விஷயத்தையே சொல்லிருக்க, அதுக்குள்ள ஏன்டா அவசரப்படுற?
ஏ, நீ தானே சொன்ன ரம்யாவை ஓகே சொல்ல வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவை ஓகே சொல்ல வைக்கணும்னு. இப்போ எதுக்கு அவசரப்படுறேன்னு கேட்குற? லைஃப் மேட்டர் சந்தியா, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ.
இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்ற?
அங்கிள் கிட்ட உடனே பேசி கிரீன் சிக்னல் வாங்குடி. அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஒருவேளை அவரே முடியாதுன்ட்டாருனா?
தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், கொலை பண்ணிடுவேன் உன்னை. ரம்யாவை தான் கல்யாணம் பண்ணணுன்னு மனசளவில் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். எப்படியாவது ஓகே பண்ணி கொடுத்துரு, அவ்வளோதான்.
சரி வா, கூட பிறந்த பாவத்துக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
ஆ,
அங்கிள் இந்தாங்க.
சொன்னா கேட்க மாட்டேன்றியம்மா, நீ ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற?
பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
உக்கார்.
ஹை.